வணக்கம். இணையதளம் தரக்கூடிய சில செய்திகளை தான் தற்போது நாம் பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த வருடம் உலகம் முழுக்க ரொம்ப பிரபலமாக பேசப்பட்ட கிரிப்டோ கரன்சி, அதாவது நம்ம நாட்டை சொல்லணும் அப்படின்னா பிட்காயின் அப்படிங்கிறது தான் இந்த கிரிப்டோ கரன்சியில் முதன்மையான ஒரு கரன்சியாக பார்க்கப்படுது. இந்த பிட்காயின் கிரிப்டோ கரன்சி வகைகளை ஒரு நாடு வந்து தங்களோட அஃபிஷியல் கரன்சியாக அறிவிக்க போகிறதா வந்து தெரிவிச்சிருக்கிறது. அந்த நாடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெனிசுலா. அதோட பிரசிடென்ட் முத்ரோ வந்து தெரிவிச்சிருக்கிறாரு, தங்களோட நாட்டோட பணத்தை விர்ச்சுவல் கரன்சியாக மாற்ற போகிறதா தெரிவிச்சிருக்கிறாரு. அதற்கு பெட்ரோ அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு. ஏன் அந்த அந்த பெட்ரோன்ற பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கேஸ், பெட்ரோலியம் அதோட இருப்பை வச்சு இந்த பணத்தோட மதிப்பு வந்து இருக்கும் அப்படிங்கிற அளவில் ஒரு புதிய கிரிப்டோ கரன்சியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது சுமார் நூற்று இருபது பில்லியன் டாலர் கிட்ட வந்து கடன் தொல்லையில் தங்களோட பொருளாதாரத்தை ரொம்ப சரிவான நிலையில் வச்சிருக்கிற வெனிசுலா இந்த கிரிப்டோ கரன்சி மூலியமாக தங்களோட பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்த முடியும் அப்படின்னு நம்புறதா இதுலேருந்து தெரிய வருது. மூன்று வேளை சாப்பாட்டுக்கு கூட அங்கே இருக்கிற மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வரும் நிலையில் தங்களோட பணத்தை விர்ச்சுவல் கரன்சியாக மா மாற்றுவதன் மூலமாக இந்த நிலைமையை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தான் நம்புவதாகவும் பிரசிடென்ட் முத்ரோ வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. இந்த செய்தி இணையதளத்தில் ரொம்ப பரவலாக வந்து பேசப்பட்டு வருகிறது. அடுத்ததாக இந்திய அணியுடைய கேப்டன் விராட் கோலி அவருடைய திருமணமானது தன்னுடைய காதலி அனுஷ்கா சர்மாவோட இத்தாலி நாட்டில் நடைபெறும் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகியுள்ளது. அந்த திருமணத்துக்கான அந்த அந்த வரவேற்பு இடம், அதாவது திருமணம் நடக்க போகிற அந்த இடம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்தில் அதிகமான புகைப்படங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த புகைப்படங்கள் தான் இவை. அதிகமாக பகிரப்பட்டு வரும் புகைப்படமானது இது வந்துட்டு விராட் கோலி அனுஷ்கா சர்மாவுடைய வெட்டிங் புகைப்படமாக, அது வெட்டிங் நடக்க போகிற அந்த இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அடுத்ததாக பிரபல ஹாலிவுட் இயக்குனர் இடி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முதலிய படங்களை வந்து கொடுத்து நம்ம மனதில் வந்து ஒரு மினிங்காக இடம் பிடித்திருக்கிற ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் மேலும் ஒரு படத்தை வந்து தந்திருக்கிறாரு. அந்த படத்தோட பேர் வந்து ரெடி பிளேயர் ஒன். இந்த படமானது மா ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் பற்றி பேசுனதும் நமக்கு இன்னொரு ஒரு படம் ஞாபகத்துக்கு வரும், ஜுராசிக் பார்க். அதாவது ஜுராசிக் பார்க்கோடைய ஜுராசிக் வேர்ல்டு அந்த ஒரு சீரீஸ் வந்து அடுத்த படம் ஃபாலன் கிங்டம் அப்படிங்கிற அடுத்த படத்துக்கான ட்ரெய்லர் வந்து கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று வந்து ரிலீஸ் செய்யப்பட்டது. ட்ரெய்லர் ரிலீஸ் செய்யப்பட்ட உடனேவே வந்து மக்கள் வந்து அதிக அளவில் வந்து இதை பார்த்துருக்குறாங்க. சுமார் முப்பது மில்லியன் வியூவர்ஸை பெற்று யூடியூபோட ட்ரெண்டிங்கில் வந்திருக்கிற இந்த ட்ரெய்லரானது மக்களோட பேராதரவை வந்து பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் ஜுராசிக் பார்க் மேலே அவங்க வச்சிருக்கிற அந்த ஒரு அன்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரிய வருது. பிபிசியோட யூடியூப் வலைதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிற இந்த வீடியோ வந்து அனைவரது மனதையும் வந்து கொள்ளை கொண்ட ஒரு வீடியோவாக அமைஞ்சிருக்குது. சுமார் இரண்டு மில்லியன் வியூஸ் பெற்றிருக்கிற இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பறக்கக்கூடிய அந்த மீன் இனத்தை பற்றின ஒரு தகவல் வந்து தெரிய வருது. அதாவது இந்த